உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க கதிரும் ராஜியும். அத்தை பாவம் மாமா, பேசுங்க மாமா, அம்மா அப்பா ஏன்பா அப்படிலாம் பண்ணுறீங்க, அம்மா பாவம்ப்பா அப்படின்னு சொல்ல, டே ரொம்ப பெரிய மனுஷத்தன்மை மாதிரிலாம் பேசாதீங்கடா, என் பொண்டாட்டி மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன்னு எனக்கு தான் தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும், ஏன் உன் ஆத்தாவுக்குமே தெரியும். ஆனால் அவள் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை. அவங்க அண்ணங்க கௌரவம் தான் முக்கியம், அவங்க ஆத்தா குடும்பம் முக்கியம், ஆனால் புருஷன் முக்கியம் நினைக்கல. அப்போ இவளுக்கும் அந்த தங்கமயிலுக்கும் என்னடா வித்தியாசம்? உடனே அப்பா என்னப்பா யாருக்கு யாரை முடிச்சு போடுறீங்க, அம்மா செஞ்சதும் அந்த தங்கமயில் செஞ்சதும் ஒன்றாயிருமா அப்படின்னு சரவணன் இப்படி பயங்கரமாக பேசுறாரு. ஏலே என்ன சரவணா நீ எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்ட? இல்லைப்பா பாவம்ப்பா அம்மா அம்மா அப்படிலாம் பேசாதீங்கப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பார், நான் சொன்னா சொன்னது தான். அந்த தங்கமயில் எப்படி தான் வாழ்க்கைக்காக போய் சொன்னுச்சோ அவளாவது அவ வாழ்க்கைக்காக போய் சொன்னான். ஆனால் உன் ஆத்தா உன் மாமைங்க நம்மளை எதிரியா நினச்சிக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா, அவங்களோட கௌரவம் முக்கியம்ட்டு என்னம்மா பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்துறாங்க. எனக்கு பிடிக்காம எப்படி ஒரு காரியத்தை பண்ணுனா, ஆனா என்கிட்ட சொன்னாலா சொல்லலைல அப்படின்னு சொல்லலே, தப்பு தாங்க தப்பு தாங்க, ஏ வாய மூடு, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, உன் சொந்தம் உன் அண்ணன் உன் தம்பி உன் மாமா உன் அம்மா இப்படி எல்லாமே உன் குடும்பத்தை தானே நீ நினைச்சிருக்க, அப்ப நீ யாரு நான் யாரு, உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு கத்திட்டு இப்படி திரும்ப மாமா அப்படின்னு கத்துறாங்க ராஜி. அப்படியே திரும்புறாரு. என்னப்பா என்ன உன் மேல நான் ஒன்றும் தப்பு சொல்லப்பா, நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்ல, சரி மாமா என் மேல தப்பு சொல்ல நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்க, அப்ப என்ன உங்களுக்கு ஏத்துக்கிற மனசு இருக்கா, என்ன உங்களுக்கு பிடிக்குமா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, நீ நல்ல பிள்ளைப்பா, எங்க முன்னாடியே வளர்ந்த பிள்ளை தான், சின்ன பிள்ளைந்தே நீ நல்லா அங்கிள் அங்கிள்னு துரு துருன்னு பேசிக்கிட்டு தான் தெரிவ, உன்னை உன் மேல எந்த தப்பு இல்லை, ஏதோ தெரியாம தப்பு செஞ்சு போயிட்ட, அந்த நேரத்துல உயிரை விட போனேன், என் பொண்டாட்டி காப்பாத்தி கூட்டியாந்துட்டா, ஆனா நான் ஒன்னும் தப்பு சொல்லப்பா மாமா, அப்படி என்ன தப்பு சொல்லலை சொல்லலைன்னு சொல்லிட்டு, ஆனால் என்ன இந்த வீட்டுக்கு கூட்டியாந்ததுக்காண்டி அத்தையை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்களே, அப்போ என்னையும் நீங்கள் தள்ளி வச்சது மாதிரி தானே அர்த்தம். ம் என்னப்பா நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அப்படித்தான், இல்லை அவள் பண்ண தப்பு தானே. என்ன மாமா தப்பு தப்புங்கிறீங்க, என்ன ஏற்றுக்கிறீங்க, அப்புறம் என்ன ஏற்றுக்கிட்டா அவங்க பண்ணது சரின்னு தானே ஆகும், அப்போ அவங்க பண்ண தப்புன்னா என்னை நீங்கள் ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம், நான் தப்பானவன் தானே அர்த்தம். ராஜி நீ என்ன அப்படிலாம் பேசுகிற அப்படின்னு கதிர் வந்து வாயை பொத்துறாரு. நீ எப்படி தப்பானவ, அதான் நீ நல்லவ. அப்பா என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க? இங்கே பாரு கதிர், ராஜி இங்கே பாருங்க, நான் ராஜியை பற்றி ஒரு குறையும் சொல்லலை, இவ என்கிட்ட மறைச்சிட்டா, அது மட்டும்தான் எனக்கு கோவம். ஐயோ அம்மா ப்ளீஸ் மாமா, எனக்காகத்தானே அப்படி பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு தெரிஞ்சா என்னை எதுவும் நான் நினைப்பேன் அப்படின்னு கூட அவங்க மறைச்சிருக்கலாம். என்னம்மா மறைச்சிருக்கலாம், நீ எல்லா உண்மையும் சொன்னியே, எல்லாம் எதுக்காக சொன்ன, நம்ம புருஷன் அடுத்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு வருஷம் ஆயிருக்குமா, ஒரு வருஷத்துக்குள்ளேயே உனக்கு எவ்வளோ பாசம் வச்சிருக்க, புருஷன் மேலே எவ்வளோ மதிப்பு வச்சிருக்க, அப்பதான் நான் உன்னை பத்தி நினைச்சேன். எவ்வளோ பெரிய நல்ல பொண்ணு நம்ம தேடி இருந்தா கூட இப்படி தான் புள்ள மேல தான் புருஷன் மேலே பாசம் இருக்குமா, நம்ம புள்ளைய இப்படி பார்த்துக்குவாளா அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் எப்படி நீ பார்த்துருக்குற, நான் அதைத்தான் நான் நினச்சி பெருமைப்பட்டேன் உன்னை நினச்சி. அப்படி இருக்கையில ஆனால் இவ பண்ண தப்புமா, நான் விடு அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிலாம் இல்லை மாமா, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, என்னை ஏற்றுக்கிட்டது உண்மைன்னா அத்தையும் ஏற்றுக்கங்க மாமா, ப்ளீஸ் மாமா, நான் ஒன்றும் அவளை வெ விரட்டலையம்மா வீட்டை விட்டு, அவள் பாட்டுக்கு இருக்கட்டும். உங்களுக்கெல்லாம் அம்மா, நான் தாலி கட்டினவ, அதுக்காக நீ இருந்துட்டு போட்டோம். ஆனால் என் மனசை உடைச்சிட்டா, என் மனசை உடைச்ச விட்டோட நான் எப்படி பேச முடியும் அப்படின்ட்டு உள்ளார போயிடுறாரு. அப்படி பார்க்குறாங்க. அப்படியே வே வேகமாக போய் கதவை தட்டுறாரு. அப்பா மாமா வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கூப்பிட, என்னடா உங்களுக்கு பிரச்சனை, இப்போ அத்தை கூட பேச மாட்டீங்களா அப்படிங்கிற, பேச முடியாது அப்படிங்கிறாங்க. ஏய் ராஜி, உன்னால தாண்டி எல்லாம் உன்னால தான், பாவி உன்னால தான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ பாரு என் கூட பேச மாட்டேங்கிறாரு. அத்தை என்னத்தை இப்படியே அடிக்கடி சொல்றீங்க, நான் என்னத்தை பண்ணேன், நீ தானே எல்லாம் பண்ண, போச்சு என் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே ராஜி அழுகுறாங்க போய் உட்காந்துட்டு. ஏய் ஏன்டா அழுகுற? இல்லை அத்தை ஏன் இப்படிலாம் பேசுறாங்க, நான் என்ன பண்ணுவேன், மாமா கிட்ட நான் அவ்வளோ எடுத்து பேசினேன், அவர் நம்பாததுக்கு நான் என்ன பண்றது, அவர் பிடிவாதமா பிடிச்சிட்டு இருக்காரு, எனக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு கதிரு அப்படிங்கிறாங்க. சரி விடு, பேசாம விடு, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் தூங்குறேன் அப்படிங்கல, எனக்கு பசிக்குது அப்படிங்கிறாங்க. போய் சாப்பிடுமா, சமையல்லாம் எடுத்து செஞ்சு வச்சிருப்பாங்க அம்மா அப்படிங்கிறாரு கதிர். அதுக்கப்புறம் நீ வாயேன், அடப்போ எனக்கு பசிக்கலை அப்படிங்கிறாரு. ராஜி கிச்சனுக்கு போகுது, சாப்பாடு எடுத்து போடையில ம் கொட்டிக்கங்க கொட்டிக்கங்க எல்லாம் கொட்டிக்கங்க, என் வாழ்க்கை தான் இப்படி போச்சு, உங்க வாழ்க்கை என்ன நல்லா இருக்கு, ஜாலியாக ஊரை சுத்திட்டு வரீங்க. அத்தை என்ன தப்புலாம் பேசுறீங்க, நான் ஒன்றும் பேசலடியம்மா, நான் பேசல, நான் ஏதாவது பேசிட்டா கொடுமைக்காரன் மாமியான்னு சொல்லுவீங்க, அப்படியே தாங்கினா தடுக்குனா நல்ல மாமியான்னு சொல்லுவீங்க, உங்களை தாங்கிக்கிட்டே இருக்கணும், எனக்கு என்ன உங்களுக்கு என்ன, என் வாழ்க்கை தானே போச்சு, என் வாழ்க்கை தானே போச்சு அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு போறாங்க. ராஜி அழுகுறாங்க. அடுத்து ஹாலுக்கு வராங்க. வந்துட்டு ஏதோ ஒன்று பண்றாங்க, மறுபடியும் அதுக்கும் திட்டுறாங்க. அவங்களால கேட்க கேட்க முடியல, உள்ளுக்குள்ள ரூமுக்குள்ள அழுதுட்டு ஓடுறாங்க ராஜி. ஏன் ராஜி எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்ல, இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சொல்லு, அம்மா எதுவும் திட்டினாங்களா? ஒன்றும் இல்லை, நான் உங்களை சும்மா விட மாட்டேன், போய் கேட்குறேன் அப்படின்னு வர. ஐயோ கதிரு நீ எதுவும் பேசாத விடு அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வா அப்படின்ட்டு, என்னம்மா அவளை பேசுனீங்க? ஓ உடனே வத்தி வச்சுட்டாளா? ஏண்டி அம்மா உனக்கு நான் நல்லா தானடி பண்ணேன், உன் சொந்த அத்தை தானடி, என்னையவே போட்டு கொடுத்துட்டியா? பரவாயில்லம்மா, அந்த மருமங்கிறத நிரூபிச்சிட்டியா? ஐயோ அத்தை நான் ஒன்றுமே சொல்லல அத்தை, அவராக தான் வந்து ஏதோ கேட்குறாரு, ஏங்க நான் என்னங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லல. ஆஹா இப்படி தாண்டி அம்மா புருஷனும் பொண்டாட்டி இருக்கணும், ஆக மொத்தம் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, என் வாழ்க்கையத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டீங்க அப்படி இப்படின்னு கத்த, போதும் நிறுத்துங்கம்மா அப்படின்னு கதிர் திட்டுறாரு. தன்னை நம்பி வந்தவளை கண்கலங்காம காப்பாத்தணும், அதான் ஒரு மனுஷனுக்கு அழகு. ஆனா ராஜி நீங்க இப்படிலாம் பேசி வேணும் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ராஜி இனி ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருக்க வேணாம், கிளம்பு அப்படிங்கிறாங்க. என்னடா நீயும் போறியா, போப்போ, அதனால ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு கோமதி சொல்ல, பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு ராஜி கிளம்பு. இல்லை இல்லை அப்படிங்கிறாங்களா. அத்தை மாமா ஒன்று சேர்த்து வச்சுட்டு வேணா போவோம், அதெல்லாம் முடியாது கிளம்பு. இதோ இந்த பக்கத்து அம்மா அவங்க பங்குக்கு உன்னை திட்டுறாங்க, இதோ அப்பா அவங்க பங்குக்கு அம்மாவை திட்டுறாரு, அம்மாவை திட்டினா உனக்கு கோவம் வருது, உன்னால மனசு நிம்மதியாக இருக்க முடியல, அதுக்காண்டி போயிட்டு ரெண்டு பேரும் சமாதானப்படுத்த பாக்குற, எனக்கு பிடிக்கல ராஜி, உன்னை நான் கண்கலங்காம பாத்துக்கணும், அதுதான் என்னோட விருப்பம். அப்ப அம்மாடா பெத்த தாயடா, ஆ உங்களை கவனிக்கிறதுக்கு தான் உங்க புருஷன் இருக்காரு, உங்க பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்கம்மா, ஆனா அவளுக்குன்னு நான் ஒருத்தி தானே இருக்கேன், நான் தானே பார்க்கணும், நீ வா அப்படின்னு துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு கிளம்புறாங்க. ராஜி வேணாம் வேணான்னு எவ்வளோ சொல்றாங்க, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்களா. என்ன சண்டை நடக்குதுன்னு அங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தா நாங்கள் போகிறோம், இனிமேல் இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா முத்துவேலுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன இதுக்கு போறேங்குது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க.
எங்கேப்பா போகிற அப்படின்னு சொல்லல, நாங்கள் வீட்டை விட்டு போகிறோம் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வா கதிர் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இங்கே பாரு ராஜி எங்கே போகிற அப்படின்னு முத்துவேல கேட்குறாரு. ஆச்சரியமா இருக்கு. சக்திவேலு பார்க்குறாரு, போனால் நல்லதுதான், இது என்னது அண்ணன் பிடிச்சி இழுக்கிறாரே அப்படின்னு. அண்ணே விடுண்ணே. டேய் என்னடா சக்திவேலு, என் புள்ள போயிட்டா எனக்குன்னு ஒருத்தி தாண்டா இருக்கா, இங்கே பாருமா ராஜி நீ இருமா, நீ போகக்கூடாது போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் போய் ஆகணும், இந்த வீட்டில் மதிப்பே இல்லை. ஆ என்ன அப்பா பார்த்தா அம்மாவிட்ட பேச மாட்டேங்கிறாரு, எங்கள் கல்யாணத்தை மறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அம்மா என்னடா ஒன்னால தான்னு சொல்லிட்டு அவங்களும் திட்டுறாங்க. என் பொண்டாட்டியை நான் நல்லபடியாக வச்சு வாழ வைக்கணும், அதுதான் இந்த கதிருக்கு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, மாப்பிள்ளை மாப்பிள்ளை போகாதீங்க மாப்பிள்ளை அப்படின்னு அவங்க அம்மாலேருந்து எல்லாரும் வந்து கெஞ்சுறாங்க. பேராண்டி போகாதடா. ஆனாலும் கதிர் ராஜன் கேட்கல. மாப்பிள்ளை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், நீங்கள் எங்கே போய் எங்கே இருக்க போறீங்க, அவங்க வேணா இருந்துட்டு போட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க. என்ன அண்ணன் ஓவரா பார்க்குறாரு, இங்கே பாரு சக்திவேலு ஏதாவது கேளுடா, கெஞ்சி கேளுடா. கெஞ்சி ரெண்டு பேரும் கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. மாப்பிள்ளை கையெடுத்து வேணா கும்பிட்றேன், போகாதீங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. என்னடா அது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கதிர் ராஜி ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. வெளியில இவங்க போக ரெடியாகவும் இங்கே கோமதி என்ன பண்ணுது, ஐயோ நான் என்ன பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கேன், ம் ரெண்டு பிள்ளைகளும் போகுதுங்களே போகுதுங்களே, ஆ கழுத்து புருஷனை நம்பி வயிற்று பிள்ளைய விடுறதா, ம் ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடியாராங்க. ராஜிமா ராஜி கதிரு போகாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு ஓடி வராங்க. வரையில கீழே விழுகுறாங்க. கீழே விழுந்து அப்படியே எழுந்திரிச்சு வர்றாங்க. பாண்டியன் பார்க்குறாரு, நீ பண்ணதுக்கு விழுக தாண்டி போற அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்படி ஒரு கல் நெஞ்சு இருக்கக்கூடாதுப்பா, அதுக்காண்டி ஒரு மனுஷன் இப்படியா, கதிரு கதிரு வேணாண்டா ராஜிமா வேணாமா அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா அண்ணனும் ரெண்டு அண்ணங்களும் கெஞ்சுற பார்த்துட்டு சந்தோஷம் தாங்கலை. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. போதுமா உன் புருஷனால என் புள்ள வெளில போறா போதுமா அப்படின்னு சொல்ல, அண்ணே நான் என்ன பண்ணேன், நீங்கள் சண்டை போட்டதை அவர் இப்போ வரைக்கும் பேசுறாரு, சாப்பாட்டை அப்படியே தூக்கி விட்டு எரிஞ்சு பேசிட்டு வந்தீங்கல்ல அதனால தான் கோவிக்கிறாரு. ஆ அப்புறம் கோவிக்காம நீ பண்ண வேலைக்கு என்ன நான் பண்ணேன், என்ன சொன்னார் தெரியுமா என் புருஷன், ஒரு நல்ல மனுஷனா இருந்தா இந்நேரம் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லியிருக்கணும், என் புள்ள வாழ்க்கையை நீ காப்பாத்திருக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு. செஞ்சாங்களா செஞ்சாங்களா அவங்களுக்காகமா நீ கௌரவம் பார்த்த, அவங்க மானம் போகக்கூடாதுன்னு பார்த்த அப்படின்னு என் புருஷன் திட்டினார் தெரியுமா, அதுல தான் நான் ரெண்டு வார்த்தை திட்டி போட்டேன். ஏ போகாதீங்கடி போகாதீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு பையனையும் பொண்ணையும் பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படியே நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது, போவோமா வீட்டுக்குள்ளே போவோமா அப்படின்னுட்டு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நடக்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.